Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 72ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். பலவீனனுக்கும் எளியவனுக்கும் அவர் இரங்கி எளியவர்களின் ஆத்துமாக்களை ரட்சிப்பார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், அவர் பலவீனனுக்கும் எளியவனுக்கும் இறங்கி அவர்களை ரட்சிக்கிற தெய்வம். யாரெல்லாம் நீங்கள் ஆண்டவரே நான் பலவீனனாய் இருக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களோ, கர்த்தர் சொல்றாரு, மகனே உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று தேவன் சொல்லுகிறார். யாரெல்லாம் ஆண்டவரே நான் எளியவனும் தாழ்த்தப்பட்டவனும் மிகவும் ஒடுக்கப்பட்டவனும் நான் கீழ்நிலையில் இருக்கிறவனுமாயிருக்கிறேன் என்று இருதயத்திலே சொல்லிக் கொள்ளுகிறீர்களோ, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அவர் எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்தி ராஜாக்களுக்கும் பிரபுக்களுக்கும் மத்தியிலே உட்கார பண்ணுகிற தேவன். அவர் உங்களை அவர் உயர்த்தி ஆசீர்வதிக்கிறவர். எனவே பலவீனனையும் எளியவனையும் உயர்த்தி உயர்ந்த சிங்காசனத்திலே உட்கார வைத்து உங்களை ஆசீர்வதித்து அவர் உயர்த்த வல்லவராயிருக்கிறார். ஆமேன்.